நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் கனமழையால் சாலைகள் சேதமடைந்து பேருந்துகள் இயக்கப்படாதது குறித்து நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்டு வரலாம். முத்துப்பாண்டியன் வணக்கம். அதி கனமழை கடந்த மாதம் பெய்த நிலையில் தற்போது இந்த மாஞ்சோலை பகுதியில் போக்குவரத்தானது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. தற்போது நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக அதிகாரிகள் தற்போது அங்கு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான கள விவரங்களை பதிவு பண்ணலாம் முத்துப்பாண்டி.
வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் நான்கு மலை கிராமங்கள், குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து போன்ற கிராமங்களில் நான்கு கிராமங்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். கடந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஒரு வாரம் மேலாக அங்கு தொடர்மழை காரணமாக அங்குள்ள சாலைகள், அந்த மலைச்சாலைகள் வந்து மண் சரிவு ஏற்பட்டு சாலை முற்றிலும் வந்து சேதமடைந்தது. அந்த சாலைகள் ஆங்காங்கே அரிப்புகள் அந்த ஏற்பட்டு சாலை முற்றிலும் சேதமடைந்தது. இதன் காரணமாக நம்ம வந்து நியூஸ் செவன் வந்து தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டோம். இதன் காரணமாக அந்த செய்தியினுடைய எதிரொலியாக முதல் கட்டமாக சேர்மாதேவி சார் ஆட்சியர், அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர், மணிமுத்தாறு பேரூராட்சியுடைய அதிகாரிகள் எல்லாருமே சென்று அந்த சாலைகளை தளங்களை குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அதன் பின்பு அந்த சாலை தற்காலிகமாக அந்த பராமரிப்பு பணிகளை வந்து மேற்கொண்டனர். ஆனால் அந்த சாலைகள் வந்து மண் போடப்பட்டு கல்கள்லாம் போடப்பட்டு அந்த பணிகளை மேற்கொண்டனர். ஆனாலும் அந்த தற்காலிகமாக ஒரு சில வாகனங்கள் மட்டுமே இயங்கிக் கொண்ட நிலையில் அரசு பேருந்து சுமார் ஒரு பத்து நாட்களாக இயங்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த சாலைகள் வந்து ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவது காரணமாக மீண்டும் மீண்டும் அந்த சாலை வந்து முற்றிலும் சேதமடைந்து காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த சாலை வந்து சேதம் காரணமாக அங்குள்ள மக்கள் வந்து வெளியே வர முடியாத நிலை இருக்கிறது. நேற்று இந்த பள்ளி விடுமுறை முடிந்த நிலை, நேற்று பள்ளிகளுக்கு செல்வதற்காக அங்குள்ள மாணவிகள் மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் வந்து நேற்று கூட நம்ம செய்திகளை வெளியிட்டோம். நேற்று கூட அவர்கள் வந்து அங்கிருந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்று மீண்டும் வந்து அம்பாசமுத்திரம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ராஜசேகர் மற்றும் பாபநாசம் பனிமலை ஜெகநாதன் இங்க இருவரும் இன்று காலை மாஞ்சோலை பகுதியில் உள்ள சாலைகளை மீண்டும் ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த சாலைகளுடைய பாதிப்புகளை குறித்து என்ன மாதிரி இருக்கு என்று ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் தொடர்ந்து பேசும்பொழுது பொதுமக்களுக்கு அந்த ஏற்றால் போல ஒரு நாளைக்கு இரண்டு முறை அரசு பேருந்து இயங்கப்படுவதாக ஒரு வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பள்ளி செல்வதற்கு ஒரு முறையும் கீழேந்து செல்வதற்கு ஒரு முறையும் என்று இரண்டு ஒரு நாளைக்கு இரண்டு முறை அரசு பேருந்து இயங்கப்படுவதாக தெரிகிறார். தற்போது சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் அந்த அரசு பேருந்து இயங்கப்படும். முழுமையாக இயங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சாலைகள் முற்றிலும் இன்னும் சேதமடைந்து இருக்கிறது. இந்த சாலைகள் முழுமையாக சீர்ம சீரமைத்தால் மட்டுமே அரசு பேருந்து இயங்கப்படும். மக்களுடைய நலனை கருதி அவர்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காக தற்பொழுது ஒரு நாளைக்கு இரண்டு முறை அரசு பேருந்து இயங்கப்படுவதாக தகவல்களை தெரிவித்திருக்கிறார்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி முத்துப்பாண்டியன்.
மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியிலிருந்து பேசுகிறோம். கடந்த பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கனமழை பெய்தன் காரணமாக சாலைகள் மிகவும் மோசமடைந்து இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அத்தியாவசிய பொருளும், அதாவது மளிகை ஜாமான்களும் வராத சூழ்நிலையில் பசு பேருந்துகள் வசதி இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.